Gopi தொகுதி எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்ய முன்பு மக்களிடம் செங்கோட்டையன் கேட்டாரா என்று எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள டிடிவி தினகரன் 2017இல் 18 எம்எல்ஏக்களை பதவி நீக்கம் செய்யும் போது அவர்களது தொகுதிகளுக்கு சென்று எடப்பாடி பழனிசாமி கேட்டாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
இந்த தொகுதியில் ஒருத்தர் எம்எல்ஏவா இருந்தார். நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆனா ஓட்டு வாங்குறதுக்கு உங்களை வந்து அணுகிறார். ஆனா ராஜினாமா பண்றதுக்கு கேட்டாரா?
2017 பிப்ரவரியில் திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்த 18 சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த 18 தொகுதியில் உள்ள மக்களிடம் போய் சொல்லிவிட்டு இவர் அவர்களை தகுதி நீக்கம் செய்தார்களா? இல்லை இவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லை, இவருடைய முயற்சியாலோ இவருடைய உழைப்பாலோ இவர் ஓட்டு கேட்ட வென்றவர்களும் இல்லை. அம்மா அவர்களின் தொண்டர்கள் அம்மா அவர்களின் ஆட்சி தொடர வேண்டும் என்று இந்த தியாகி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தவர்களை அவர் 18 சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கம் செய்தார். அப்பொழுது என்ன 18 தொகுதியிலும் போய் இவர் மக்களிடம் சொல்லிவிட்டு தான் செஞ்சாரா?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.